Hi guys, welcome to my channel Aaruthura Life Style. இன்றைக்கி நம்ம மகாலட்சுமி கட் பீஸ் சென்டர்லேருந்து ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாண்டில் கலர் ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ். சூப்பராக இருந்தது. இது ஒரு orange colour blouse. Blouse back side வந்து பல்லாக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது இந்த சைடு. இது வந்து பேக் சைடு நெக்கு ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது. இந்த ஆரஞ்சு கலர் ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். இந்த பிங்க் கலர் ப்ளவுஸு, இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது வந்து பேக் சைடு நெக்கோட டிசைனு, அது வந்து முன்னாடி ஃப்ரண்ட் நெக்கோடைய டிசைனு. சூப்பராக இருந்தது. நிறையா வெரைட்டிஸ் கலர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இது எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்மளுக்கு six thousand seven thousand range வரையும் வச்சுருக்காங்க. இந்த ப்ளவுஸ்லாம் வந்து சிம்பிள் ப்ளவுஸ் தான், சூப்பராக இருந்தது. இதில் எல்லா கலர்ஸ்லேயுமே வச்சுருந்தாங்க. நம்ம வந்து சாரீ கொண்டு போனோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி கலர்ஸ் நம்மளுக்கு மேட்ச் பண்ணி சூப்பராக எடுத்து கொடுத்துட்றாங்க. இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ்லாம் சூப்பராக இருந்தது. இது வந்து ஹேண்ட் போர்ஷன். இது இது ஒரு ப்ளூ கலர் ப்ளவுஸ். இது இதில் வந்து ஒரு மணி டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருந்தது. இது பேக் சைடு நெக். இது ஃபுல்லாக. இது ஒரு பிங்க் கலர் ப்ளவுஸு. ஹேண்டில் வந்து ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இது வந்து பேக் சைடு. இது வந்து நல்லா ஒரு பர்பிள் கலரில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் காமிச்சாங்க. பேக் சைடு வந்து சிம்பிளாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இது வந்து ஒரு ராமர் க்ரீன் கலரில் நல்லா ஆரி ஒர்க் வந்து ஹேண்ட் ஃபுல்லாக சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளவுஸ் பீஸோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மெரூன் கலர் மாதிரி காமிச்சிருந்தாங்க. தௌசண்ட் ருபீஸு. ஹேண்ட் ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. பின்னாடி பேக் சைடாக செம்மையாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.